வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். மணப்பாறை அருகே நல்லாண்டவர் கோவிலில் சித்திரை முதல் நாள் பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குரோதி வருடத்தில் அரசியலில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும் என கணிப்பு கூறுகிறது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அருகே மாமுண்டி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மிகவும் பழமையான மாமுண்டி நல்லாண்டவர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை முதல் நாளில் பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இதேபோல் இந்த ஆண்டும் மாமுண்டி நல்லாண்டவருக்கு முன்பு பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த ஆண்டு சித்த யோகத்தில் பிரவேசிப்பதால் எங்கும் நன்மை உண்டாகும். அரசாங்கத்திற்கு புதிய வரிகளால் கோடிக்கணக்கில் வருவாய் கிடைக்கும். இவ்வாண்டு சூரிய பகவான் ஜெகத் உலக ஜாதகத்தில் எந்த பதவியும் வகிக்கவில்லை. அதிகமான விரயம். இவ்வாண்டு ஆதாயம் நாற்பத்தி ஏழு, விரயம் இருபத்தி ஒன்று, அதிகமான விரயம் இருபத்தி நான்கு வந்ததால் மாநில அரசு பல பல வகையில் புதிய வரிகளை விதித்து அதன் மூலம் வரும் வருவாய் கொண்டு அரசு நலத்திட்டங்களை நிறைவேற்ற இயலும். பழைய கோயில்களை மராமத்து செய்து செய்ய நேரும். மஞ்சள் விலை உச்சத்தை தொடும். கம்ப்யூட்டர் பாகங்கள் விலை, கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள், மின்சார கட்டணம் உயரும். தனியார் நிறுவனங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரும். நிர்வாக வசதிக்காக புதிய மாவட்டங்கள் ஏற்படுத்தப்படலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் விரிவடையும். கோதுமை பயிர்கள் பூச்சிகளால் நாசமடையும் நாசமடையும் நேரும். போதைப் பொருட்களின் எண்ணிக்கை உயரும். ஏலக்காய், மாங்காய், புளி போன்றவை விளைச்சல் குறையக்கூடும். அரசியல்வாதிகள் வழக்குகளில் சிக்கும் நிலை உருவாகும். பக்கம் மூன்று. குரோதி ஆண்டு மழை குறைவாக இருப்பதும் மழைநீர் சேமிப்பின்றி கடலில் கலக்க நேரும். மேகாதிபதி தனது சொந்த வீட்டிலும் சுக்கிரன், புதன், ராகு மூவரும் மீனத்தில் குரு வீட்டில் இருப்பதால் பல புதிய வைரஸ் கிருமி நோய்கள் உண்டாகும். சித்திரை வருடப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் நல்ல மழையும், ஆடி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வருவதால் குறைவான மழை பொழிய வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு மத்திய மாநில அரசுகள் பல சட்ட திட்டங்கள் நிறைவேறும் நேரம். குப்பையிலிருந்து வைரஸ் நோய் மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் கடுமையாக பாதிப்பு நேரும். நெடுஞ்சாலைகள் விபத்து அடிக்கடி நடைபெறும். ஆன்மீகம் நன்றாக வளரும். யோகா வகுப்புகள் நடத்துபவர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். வெளிநாட்டில் சிறுபான்மையினர் கடுமையாக பாதிக்கப்படுவர். புயல் காற்று அயல் நாட்டில் தீ பயம் ஏற்படும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் கடும் பாதிப்பு ஏற்படும். தானியாதிபதி சந்திரன் ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருப்பதால் ஆன்லைன் வியாபாரம் செய்ய நேரும். மருத்துவம், தானியம், காய்கறி, மளிகை, உணவு விடுதி யாவும் விலை அதிகரிக்கும் மற்றும் மின்சார கட்டணம் உயரும். நரசாதிபதி செவ்வாய் கும்பத்தில் பகை பெற்று இருப்பதால் தரமில்லாத பூசாரிகள் தற்காலிக பதிவு நீக்கம் செய்யப்படுவர். அறநிலையத்துறைக்கு மத்திய அரசு பல கட்டுப்பாடுகளை விதிக்க நேரும். ஆக இந்த குரோதி ஆண்டு பல அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். அயல்நாடு ஒத்துழைப்புடன் பல புதிய தொழிற்சாலை அமைக்க நேரும். காவல்துறையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். தொலைத்தொடர்புத்துறை மற்றும் காவல்துறையில் பல புதிய மின்னணு கருவிகளை பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நேரும். நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுவாக மக்களுக்கு தீராத வயிற்று வலி பிரச்சனைகள் உண்டாகும். பொதுமக்களிடையே பணப்புழக்கம் இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்.
குரோதி ஆண்டு மத்திய மாநில அரசுகள் பல சட்ட திட்டங்களை நிறைவேற்ற நேரும். குப்பையிலிருந்து வைரஸ் நோய் மனிதர்கள் மற்றும் மிருகங்களை கடுமையாக பாதிக்கும். நெடுஞ்சாலைகளில் விபத்து அடிக்கடி நடைபெறும். ஆன்மீகம் வளரும். யோகா வகுப்புகள் நடத்துபவர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். வெளிநாட்டில் சிறுபான்மையினர் கடுமையாக பாதிக்கப்படுவர். இஸ்ரேல் பாலஸ்தீனம் கடும் பாதிப்பு ஏற்படும் என்று பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டிருந்ததை சுவாமியின் முன்பு கோவில் அர்ச்சகர் கண்ணன் வாசித்ததை தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் மே மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள மகா கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பிதழுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு முதல் அழைப்பிதழ் கோவில் பரம்பரை அறங்காவலர் முத்து வீரலக்கையா நாயக்கர், செயல் அலுவலர் அன்பழகன் ஆகியோரிடம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்ட்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.